வணக்கம். Export Training Rameshkumar YouTube channel மூலம் உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். Instagram இல் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். Facebookல் லக்ஷ்மி Export Training சென்டர் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றிய பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் ஏற்றுமதி தொழில் தொடங்கியுள்ளேன். நான் ஜப்பான் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்ய ஆர்வமாக உள்ளேன். இந்தியாவிலிருந்து ஜப்பான் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் வேளாண் மற்றும் நறுமணப் பொருட்கள் எவை? திரு விமல்குமார், புதிய ஏற்றுமதியாளர், ராஜபாளையத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவிலிருந்து ஜப்பான் நாட்டிற்கு வேளாண் மற்றும் நறுமணப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து 2022-23ஆம் ஆண்டில் ஜப்பான் நாட்டிற்கு முட்டை, பால், பதப்படுத்தப்பட்ட பழங்கள், பழச்சாறுகள், ஜூஸ்கள், கொட்டைகள், பதப்படுத்தப்பட்ட காய்கறிகள், மதிப்பு கூட்டப்பட்ட தானிய தயாரிப்புகள், காய்கறிகள், மதிப்பு கூட்டப்பட்ட தானியங்கள், பழங்கள், பாசுமதி அரிசி, மக்காச்சோளம், வெள்ளரிக்காய், மலர்கள், மாம்பழங்கள், மாம்பழ ஜூஸ், பருப்புகள், இயற்கை தேன், மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்கள், அரிசி, மற்ற காய்கறிகள், மற்ற பழங்கள், நிலக்கடலை, கொக்கோ பொருட்கள், வெல்லம், மிட்டாய், வெங்காயம், கோதுமை, மிளகாய், ஏலக்காய், பூண்டு, கொத்தமல்லி, நறுமண எண்ணெய்கள் ஆகிய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து 2022-23ஆம் ஆண்டில் ஜப்பான் நாட்டிற்கு 43973.55 லட்சம் ரூபாய்க்கு நறுமணப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து 2022-23ஆம் ஆண்டில் ஜப்பான் நாட்டிற்கு 86842.23 லட்சம் ரூபாய்க்கு வேளாண் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. நீங்கள் வேளாண் மற்றும் நறுமணப் பொருட்கள் ஏற்றுமதி செய்ய நீங்கள் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி செய்ய Agricultural and Processed Food Products Development Authority APEDA இந்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் நறுமணப் பொருட்களை ஏற்றுமதி செய்ய ஸ்பைசஸ் போர்டில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் வேளாண் மற்றும் நறுமணப் பொருட்கள் ஆகிய இரண்டு பொருட்களை ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் Federation of Indian Export Organisation FIEO ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் IE கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் ஜப்பான் நாட்டிற்கு தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் 116, கதவு எண் 77, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது பற்றிய வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள்: 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, 21/2/2024 புதன்கிழமை, 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, 28/2/2024 புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் டாக்டர்கள், இன்ஜினியர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தொழிலதிபர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், குடும்பத் தலைவிகள், பட்டதாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.